ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, குடும்ப கஷ்டம் நீங்கணும் அப்படின்னு சொன்னால் தீக்குச்சி பரிகாரம். அது என்ன தீக்குச்சி பரிகாரம் அப்படின்னு சொல்லி நீங்களும் யோசிக்க தோன்றும். வாங்க அது என்ன அப்படின்னு சொல்லி நான் விரிவாக சொல்கிறேன். நன்றாக வாழ்ந்து கொண்டிருக்கும் ஒவ்வொருவருக்கும் திடீரென கஷ்டங்கள் வந்து ஏற்படுகிறது. ஏனென்று சொன்னால் அது எதுவுமே தெரியாது. எவ்வளவு முயற்சி செய்தும் ஒன்றின் பின் ஒன்றாக வந்து கஷ்டத்துக்கு மேலே கஷ்டம் வந்து கொண்டே தான் இருக்கிறது என்பவர்களுக்கு முதல்ல நினைவுக்கு வருவது ஒருவேளை இது ஒரு கண் திருஷ்டியாக இருக்குமோ அப்படின்னு சொல்லி, இல்லைன்னா செய்வினை கோளாறாக இருக்குமோ என்பதுதான். இந்த கண் திருஷ்டி, செய்வினை கோளாறுகள் போன்ற அனைத்து விதமான தீய சக்திகளும் நம்மளை விட்டு விலகுவதற்கு வந்து கார்த்திகை மாதத்துல வந்து கடைசி நாள் செய்ய வேண்டிய தீக்குச்சி பரிகாரத்தை பற்றி தான் நாங்கள் இன்றைக்கு ஆன்மீகம் சார்ந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு மாதத்தின் தொடக்கத்திலும் வந்து எப்படி நாம் ஆலயத்துக்கு சென்றோம் இஷ்ட தெய்வங்களையும் குல தெய்வத்தையும் வந்து வழிபாடு செய்கிறோம், அதே போல தான் நாம் ஒவ்வொரு மாதத்தையும் கடைசி நாள்லையும் வந்து இந்த திருஷ்டி சுற்றி நம்மளுடைய வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தீய சக்திகளையும் வெளியேற வேணும் அப்படின்னு சொல்லி கூறப்படுகிறது.
அதோ.
அப்படி நாம் செய்தோம் என்று சொன்னால்தான் அடுத்த நாள், அதாவது அடுத்த மாதத்தின் முதல் நாள் அன்று நம்மளுடைய ஆலயத்துக்கு சென்று அந்த தெய்வங்களை வழிபாடு செய்யும் பொழுதோ அவர்களின் அருள் என்பது நமக்கு வந்து பரிபூர்ணமாக கிடைக்கும். இந்த பரிகாரத்தை நாம் வந்து கார்த்திகை மாதத்தின் கடைசி நாளான டிசம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி இரவு படுக்க செல்வதற்கு முன் வந்து நீங்கள் செய்யுங்கள். இதற்கு பார்த்தீங்கன்னா ஏழு தீக்குச்சிகள் இருந்தாலே போதும். உங்களுடைய வாழ்க்கையில வந்து ஏற்படக்கூடிய கஷ்டங்கள் ஏழு விதங்களாக வந்து பிரிக்கலாம். பணம் ரீதியான கஷ்டம், தொழில் ரீதியான கஷ்டம், குடும்பம் ரீதியான கஷ்டம், ஆரோக்கியம் ரீதியான கஷ்டம், அல்லது வேலையே இல்லாத ஒரு கஷ்டம், வீடு தொடர்பான கஷ்டம், வாகனம் தொடர்பான கஷ்டம் அப்படின்னு சொல்லி கூறலாம். இந்த கஷ்டங்கள் அனைத்தையும் வந்து நீக்குவதற்கு நமக்கு ஏழு ஏழு தீக்குச்சிகள் இருந்தாலே போதும். ஒரு தீக்குச்சியை பொருத்தி அதில் எரியும் பொழுது வந்து அது அணையா வண்ணம் வந்து நம்மளுடைய தலையை வந்து வலம் இருந்து இடமாக வந்து பார்த்திங்கன்னா மூன்று முறை இடமிருந்து வலமாக மூன்று முறையும் சுற்றுங்கள். அவ்வாறு வந்து சுற்றும் பொழுது நம்ம வந்து ட்ரிங் நசி நசி எனும் மந்திரத்தை வந்து நீங்கள் கூறணும். அதாவது ஓம் ட்ரிங் நசி நசி எனும் மந்திரத்தை கூறுங்கள். இப்படி வந்து ஒவ்வொரு தீக்குச்சியாக வந்து ஏழு தீக்குச்சிகளையும் தனித்தனியாக பொருத்தி ஒவ்வொரு முறையும் வந்து தலையை சுற்றுங்கள். பிறகு வந்து சிறிது பச்சை கைப்புறத்தை வந்து எடுத்து உங்களுடைய கையில வந்து நுணுக்கி இரண்டு கைகள்லையும் வந்து நன்றாக தேய்த்தா, அதாவது முகம், தலை, கழுத்து, உடம்பு என்று உங்களால் முடிந்த அளவிற்கு உடல் முழுவதும் வந்து தேய்த்து கொள்ளுங்கள். அடுத்ததாக ஒரு கைப்பிடி அளவு வந்து கல் உப்பை எடுத்தால் ஒரு பக்கெட்டில் வந்து தண்ணீர் போட்டு நன்றாக கரைத்து தான் அந்த தண்ணீரில் வந்து நீங்கள் குளியுங்கள். குளித்து முடித்த பிறகு வீட்டு பூஜை அறைக்கு சென்று ஒரு தீபத்தை ஏற்றி வைத்துட்டு இந்த மாதம் முழுவதும் எனக்கு இருந்த கண் திருஷ்டிகள், தீய சக்திகள் அனைத்தும் விலகி அடுத்த மாதத்தில் இருந்து நான் சிறப்பான வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு சொல்லி வழிபாட்டை வந்து செய்யுங்கள். இப்படி செய்து முடிந்த பிறகு நாம் எப்பொழுதும் வந்து உறங்க செல்வது போல வந்து உறங்க செல்லுங்கள். இப்படி ஒவ்வொரு மாத கடைசி நாள்லையும் வந்து நாம் வந்து திருஷ்டி எடுப்பதன் மூலம் நமக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான தீய சக்திகளும் விலகி அடுத்த மாதத்துக்கு வந்து சிறப்பான வாழ்க்கையை வந்து வாழ்வதற்கு ஒரு நல்ல வழி உண்டாகும். அனைவரின் இல்லங்கள்லேயும் வந்து இருக்கக்கூடிய இந்த தீக்குச்சியை வைத்து இப்படி எளிமையான முறையில் நம்மளிடம் இருக்கக்கூடிய தீய சக்திகள் நீங்கணும் அப்படின்னு சொல்லி முழு மனதோடு முயற்சி செய்து நன்மைகள் பெறலாம் என்ற தகவலையும் கூறிக்கொள்கிறேன். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கும் பிரயோசனமாக பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.